வணக்கம் அவர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியிலிருந்து கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட்ட பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய ஆறு லட்சத்தி ஐம்பத்தையாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒன்பது விருப்ப வாக்குகளை பெற்று கொழும்பு மாவட்டத்தில் முதலிடம் பெற்றிருக்கின்றார். இந்த எண்ணிக்கையான வாக்குகள் வந்து இலங்கையின் பாராளுமன்ற தேர்தல் வரலாற்றில் ஒரு வேட்பாளர், தனி வேட்பாளர் பெற்ற அதிகூடிய வாக்குகளாக வரலாற்றில் இடம்பெற்றிருக்கின்றது. இதற்கு முன்னர் அதிக விருப்பு வாக்குகளை மஹிந்த ராஜபக்ச தான் பெற்றிருந்தார். அவர் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் குருநாகல் மாவட்டத்தில் போட்டியிட்டு ஐந்து லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு வாக்குகளை பெற்றிருந்தார். இந்த நிலையில தான் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய அதனை முறியடித்து ஆறு லட்சத்துக்கும் அதிகமான அளவான வாக்கு விருப்பு வாக்குகளை வந்து பெற்றிருக்கிறமை குறிப்பிடத்தக்கது. இவ ஏற்கனவே பிரதமராக வந்து இருக்கிறார். அதாவது அனுர அரசாங்கத்தில் பிரதமராக இருக்கிறார். தேசிய மக்கள் சக்தியின் ஒரு முக்கியமான அமைப்பாளர் என்றும் சொல்லிக்கொள்ளலாம். இந்த வகையில் அவாக்கு வந்து வா வாய்ப்பு, அதாவது இவ்வளோ பெரிய வாக்குகளை பெறத்துக்குரிய வாய்ப்பு வந்து கொழும்புல இருக்குது. ஆனபடியெல்லாம் பெற்றிருக்கின்றார். அதை விட அவன தனிப்பட்ட திறமைகளும் வந்து காரணம். ஆனால் இந்த பக்கம், அதாவது எங்கண்ட பக்கத்துக்கு வந்து இதை சமப்படுத்தக்கூடிய மாதிரி ஒரு ஆள் வந்து இருக்கிறா. யாருன்னு கேட்டால் கௌசல்யா தான். ஒரு பெண் அப்படின்னு சொல்லி பாராமலும், தங்கண்ட வீட்டில் பெண் இருக்கிறார்கள்னு சொல்லி சி சிறிதுமே சிந்திக்காமலும், பொது வாழ்வில் திடீரென எந்த ஒரு முன் முன் முன்னாயத்தமும் இல்லாமல் வந்த ஒரு ஒரு நபர், ஒரு பெண்ணை அவரவர் சுய லாபத்துக்காண்டியும் பொழுதுபோக்குகளுக்காண்டியும் வந்து பலர் சமூக வலைத்தளத்தில் அவருடைய தனிப்பட்ட வரலாற்றை வாழ்க்கையை தோன்றி எடுத்து அவதூறுகளை பரப்பினீங்கள். உங்களோட தகுதிக்கேற்றது தான் நீங்கள் வந்து செய்து கொண்டீர்கள். ஆனால் அந்த ஒட்டுமொத்த வலிகளையும் கடந்து சின்ன சின்ன புன்னகைகளோட சேர்த்து அந்த வேதனை வலி எல்லாத்தையும் தனக்குள்ளே வச்சு கொண்டும் என்ன செய்தார் அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் போட்டுவோர் போட்டதும் தூற்றுவோர் தூற்றதும்னு சொல்லியும் தான் ஒரு கட்சியில் அங்கத்துவம் வந்திருக்கிறான். அது தெரிஞ்சோ தெரியாமல் அங்கத்துவம் இருந்தும் அதுக்காக இரவு பகல் பாராமல் வேலை செய்து அதில் ஒரு குறிப்பிடத்தக்க அளவு வெற்றியை பெற்றிருக்கின்றார். அந்த வெற்றி வந்து எப்படின்னு சொல்லி சொன்னால் சாதாரண வெற்றி என்றே அளவிட இயலாது. இந்த கொழும்புல பிரதமர் ஹரணி பெற்ற அந்த வாக்குகளை விட இவாண்ட வாக்குகள் வந்து உண்மையில் அதிகம் என்றே சொல்லலாம். காரணம் எப்படின்னு சொல்லி சொன்னால் அது பெருமதி. சைக்கிள் கட்சியின் முதன்மை வேட்பாளராக இருக்கிற கயேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு கிடைத்த வாக்குகளை விட அர்ச்சுனா தலைமையிலான சுயேட்சை குழு பதினேழில் போட்டியிட்ட கௌசல்யா நரேந்திரன் கிடைத்த வாக்குகள் வந்து அதிகம். இது கூட வந்து ஒரு பெரிய வெற்றி என்று சொல்லிக்கொள்ளலாம். இந்த பெண்ணுக்கு வந்து முதல் தடவையிலேயே கிடைத்திருக்கிறது. அதுவும் யாழ்ப்பாணத்தில் போட்டியிட்ட வேட்பாளர்களில் இவாக்குத்தான் வந்து மிக குறைந்த வயதில் போட்டியிட்ட வேட்பாளர், அதுவும் ஒரு பெண். இவ்வளவு பிரச்சனைகளுக்கு பிறகும் இவ்வளவு சிக்கல்கள் கூட இருந்த துரோகங்கள் இதெல்லாம் தாண்டி இந்த வாக்குகளை பெற்றிருக்கிறது வந்து கிட்டத்தட்ட நாங்கள் ஹரணின்ற சாதனைக்கு இது ஒரு சமம் அப்படின்னே சொல்லிக்கொள்ளலாம்.
ஹரணிகள் கூட வந்து அவ எவ்வளவு கால அரசியல் அனுபவங்கள் இருக்கிறது, இவங்க எதுவுமே இல்லை, இருந்தும் இவ்வளவு வாக்கள் கிடைத்திருக்கிறது. இதை வந்து அடுத்த கட்டம் வந்து எப்படி வந்து இவ கொண்டு போக போகிறான்றதை வந்து நாங்கள் வடிவாக பார்த்துக்கொள்கிறோம். அதுதான் விஷயம். ஏண்டா காரணம், வெற்றி தோல்வி பதவிகள் எல்லாம் புறந்தள்ளி போட்டு செய் நன்றி மறவாத நல்ல பண்புகள் வந்து இருக்கிறது தான் ஒருவரை வந்து அரசியல்லையோ இல்லை பொது வாழ்க்கையிலையோ நிலைத்து நிற்கிறதுக்குரிய ஒரு வழியை கொண்டு வரும். நாங்கள் வந்து இதை நம்புகிறோம். இவங்கள் வந்து சரியான முறையில் மென்மேலும் இவன் எதிர்காலம் சிறக்கிறதுக்கும் சாதனைகள் படைக்கிறதுக்கும் வந்து வாழ்த்துகிறோம். நன்றி.